இந்த யூடியூப் சேனல் மூலமாக பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி மற்றும் அறிவு பகிர்வுக்காக மட்டுமே தவிர இங்கு நாங்கள் யாரையும் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஊக்குவிக்கவில்லை. இங்கே பகிரப்படும் அனைத்தும் எங்கள் தனிப்பட்ட கருத்தாகும். பங்குச்சந்தையில் 100% பண இழப்பு அபாயம் உள்ளது. சந்தை அபாயத்தை புரிந்து கொண்டு முதலீடு மற்றும் வர்த்தகம் செய்யும் முன் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரை அணுகவும். மேலும் நாங்கள் எந்த ஒரு பங்குகளை வாங்கவோ விற்கவோ பரிந்துரை செய்வதும் இல்லை. நான் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரும் அல்ல.
ஓகே, ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, மறுபடியும் பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம நாளைக்கு மார்க்கெட்க்கு உண்டான அப்டேட், அதாவது அனாலிசிஸ் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் nifty யோட சார்ட்டை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ nifty வந்து மார்க்கெட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டவுனு டவுனு கிராஷ் கிராஷ்னு சொல்கிறாங்க. நீங்கள் 6 மந்த் டைம் ஃப்ரேமில் வச்சிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை கிட்டே இருக்குது. அதே மாதிரி 3 மந்த்ஸில் வச்சாலும் எங்கேயுமே இறங்கி வந்த மாதிரி ஒரு சிக்னலே இல்லை. மந்த்லியில் வச்சாலும் ஒரு சின்ன ஃபாலுன்னு கூட சொல்ல முடியாது. கண்டினியூஸாக 1 2 3 4 5 மந்த்ஸ் வந்து ஒரு ரெட் கேண்டில் இருந்தது. அண்ட் அகைன் அது வந்து சூப்பர் ரேலி தான் போயிருக்கு. ஓகேங்களா? அதாவது ஒரு 50% நீங்கள் வந்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டில் இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்த ரேலியில் ஒரு 50% வந்து இறங்கி வந்திருந்தால் நம்ம அதை வந்து கிராஸ்ன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் மார்க்கெட் வந்து எந்த கிராஸுக்கு உண்டான ஒரு சிக்னல் இல்லை. அஃப்கோர்ஸ் நெகட்டிவ் நியூஸஸ் நிறையா இருந்தாலும் மார்க்கெட் ரொம்ப ஸ்டேபிளாக தான் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ மந்த்லியில் பார்ப்போம். கரண்ட்டாக ப்ரீவியஸ் மந்த்து வந்து ஒரு 2 கேண்டில் வந்து நமக்கு வந்து நெகட்டிவாக தான் இருந்தது. ஓகே, ஸோ அதுவும் எங்கன்னா ஒரு ப்ரீவியஸாக இருந்த ஆல் டைம் ஹையில் 1 2 3 4 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிட்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த கேண்டில், இந்த கேண்டில், இந்த கேண்டில், இந்த கேண்டில் கரண்ட்டாக இருக்கிற மந்த்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டெஸ்ட் பண்ணிட்டு தான் இப்போ கீழே இறக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் நமக்கு ப்ரீவியஸ் மந்தோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாகவே இருக்குது. அதாவது 26,300 லெவல் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட், 300 and 400 level வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக தான் இப்போ வரைக்குமே இருக்குது. ஸோ அகைன் நம்ம வீக்லியில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்கல்ஃபிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 4 4 4 வாரத்தோட ஒரு டவுன்ஃபாலை வந்து, அதாவது செல்லரோட ஏரியாவை வந்து கம்ப்ளீட்டாக இந்த கேண்டில் வந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கு. அதாவது டெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கு. மேபி இது வந்து அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பை ஃபில் பண்ணிட்டு வரதா இருக்கட்டும் சரி, இல்லாட்டி நீங்கள் எஸ்எம்சியில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஆர்டர் பிளாக்காக இருக்கட்டும், எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஜோனில் தான் இருக்கான். ஓகேங்களா? ஸோ அன்டில் அன்லெஸ் நமக்கு இந்த லோக்கு கீழே மறுபடியும் க்ளோஸ் வச்சா மட்டும்தான், 318க்கு கீழே மறுபடியும் க்ளோஸ் வச்சா மட்டும்தான் வீக்லியில் ஃபர்தராக வந்து நம்ம இந்த லோ வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கே வருவான். இப்போதைக்கு மார்க்கெட் இருக்கிற இடம் 25,700 லெவல். ஓகே, ஸோ டெய்லியில் போய் பார்க்கலாம். ஸோ வீக்லிலையும் நம்ம மார்க் பண்ணிப்போம். ப்ரீவியஸ் வீக்குன்னும் போது நம்ம கரண்ட் வீக்கோட தான் எடுக்க முடியும். கரண்ட் வீக் மீன்ஸ் ஏன்னா நாளைக்கு மண்டே, அப்போ இந்த கேண்டில் இந்த வாரத்தோட வீக்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அண்ட் க்ளோஸ் ப்ரைஸையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் டெய்லியில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேலி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டு ரேலி, ஓகேங்களா. ட்ரம்ப்போட அந்த டேரிஃபுக்காக ஒரு ஹியூஜ் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. அஃப்கோர்ஸ் இங்கே பண்ணியிருக்கிற கால் செல்லருக்கு வந்து ஹெவி லாஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அவங்க சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த லாஸை ஓவராலாக இந்த 3 நாளில் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது தான் என்னோட கணிப்பாக இருக்குது. பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் இருக்குது. அன்டில் அன்லெஸ் இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு தான் அவன் வந்து ரெக்கவரி ஆவானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. பட் இந்த லோக்கு கீழே அவன் இறங்கி வந்தால் தான் அதை வந்து நம்ம கன்சிடரே பண்ண முடியும். Which means இந்த ஸ்விங் ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்விங் ஹையும் இந்த ஸ்விங் லோவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக ஸ்டில் நமக்கு வந்து ஆக்ட் ஆகிட்டே இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்த நம்ம வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாது, நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடம் சப்போர்ட்டிவாக தான் இருக்கும் இப்போதைக்கு. இது பிரேக் ஆகி க்ளோஸ் வச்சா மட்டும் தான் ஃபர்தராக நமக்கு வந்து கீழே இறங்கி வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லாட்டி மார்க்கெட் ஸ்டில் நமக்கு வந்து ஃபேவராக தான் இருக்குது. ஒரு 4 ஹவர்ஸ் சார்ட்டில் வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்விங் ஹை வந்து ரொம்ப ஒரு 820 அப்படின்ற லெவலுக்கு மேலே ஸ்ட்ராங்கான க்ளோஸ் வச்சுதுன்னா மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஓகே, பட் அது அன்றைக்கே நடக்குமா, பிரேக் ஆன உடனே நடக்குமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இங்கிருந்து இவ்வளோ தூரம் போகிறது அப்படின்றது இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து என்னைக்காவது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ தான் நடக்கும். ஓகேங்களா. ஸோ அதனால் நமக்கு வந்து இது பிரேக் ஆகி சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா ஃபர்தர் அப் சைடு போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அப்போ நமக்கு என்ன சொல்ல வருது மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி சார்ட்டில் பார்ப்போம். நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹை இந்த லோ ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் மார்க்கெட் இருக்குது. இதுக்கு கீழே தான் மார்க்கெட்டை செல்லர் கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் மார்க்கெட்டை வந்து பையர் மேலே கொண்டு போயிருக்காங்க. அப்போ இந்த ஜோன் 25,470லேருந்து 25,800 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 பாயிண்ட் ஜோனாக தான் இருக்குது மார்க்கெட். இந்த ஜோனை தாண்டுற வரைக்கும் நமக்கு டைரக்ஷனே கிடையாது, மார்க்கெட் சைட்வேஸ் தான். அதே நேரத்தில் நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுதுன்றதையும் பார்க்கணும். 4 ஹவர்ஸ்லேயும் பாருங்க, ஒரு டவுன் வந்து திருப்பி ஒரு ஸ்விங் ஹை, ஒரு ஸ்விங் லோ அண்ட் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் கூட நமக்கு தெரியுது. ஓகேங்களா. இந்த செல்லரோட கேண்டில் வந்து க்ளோஸ் பண்ணி கிராஸ் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் சைனை தான் காமிக்குது. பட் ஸ்டில் நமக்கு வந்து ஸ்விங்கை வந்து பிரேக் ஆகிற வரைக்கும் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் இந்த இடத்த கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஹைலேருந்து இந்த கேண்டிலோட ஹை வரைக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணால் தான் நமக்கு ஃபர்தராக அப்சைட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அப்போ அப்கமிங் டேஸில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை செக் பண்ணிடலாம். Nifty என்எஸ்சி இந்தியாவில் போயிட்டு டிஏ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். டிஏ வந்து ஒரு பாசிட்டிவ் சைனை கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம் தான். அதே மாதிரி நேரத்தில் ஆப்ஷன் செயினில் போய் பார்க்கலாம். கரண்ட்டாக நமக்கு வந்து ஆப்ஷன் செயினில் வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடும் நெகட்டிவாக இருக்குது, புட்டு சைடும் நெகட்டிவாக இருக்குது. Which means market range பவுண்ட்லேயே வச்சிருக்கிறதுனால ப்ரீமியம் டிகே ஹெவியாக நடந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ அதனால் நல்ல ஒரு செல்லருக்கு உண்டான மார்க்கெட்டாகவே இது இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ப்ரீமியம் கரையுது அப்படின்னாலே நமக்கு வந்து செல்லர் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். ஸோ அப்போ நமக்கு என்ன பண்ணணும், மார்க்கெட் பையிங் ஜோனுக்கு வரணும், அதாவது either call side or put side வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பையர் ஜோன் இதுக்கு மேலே தான். அதே மாதிரி செல்லர் ஜோன் அப்படின்றது இதுக்கு கீழே தான். இதை பிரேக் பண்ணி சஸ்டெயின் பண்ணால் தான் ஃபர்தராக கீழே வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது.
ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வரதுக்கு நிறையா இருக்குது. அப்போ இது செல்லர் ஜோனுக்கு கீழே ஆக்டிவேட் ஆகும், இது பையர் ஜோனுக்கு மேலே ஆக்டிவேட் ஆகும். அன்டில் அன்லெஸ் நமக்கு மார்க்கெட் சைடு வேஸ் தான். அப்போ நமக்கு இங்கே என்ன ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க? 1,68,000 இந்த பக்கம் இருக்குது, அதாவது 25,800. அது வந்து which means ரெசிஸ்டண்ட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை, 52,000 தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1,25,900, 26,000, இது எல்லாமே ஸ்ட்ராங்கஸ்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரண்ட்டாக 25,700ல் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செல்லர் டாமினேட் பண்ணியிருக்காங்க கால் சைடு. அப்போ வந்து 700 ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. கரெக்டாக மார்க்கெட் எக்ஸாக்டாக 700 லெவலில் தான் இருக்கான். ஓகேங்களா? அப்போ இந்த 700க்கு கீழே சஸ்டைன் பண்ணணும்னா இவன் குறையணும். இவன் குறைஞ்சாதான் மறுபடியும் மார்க்கெட் கீழே இறங்கி வரும். ஆனால் சப்போர்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 1,54,000, 25,600 இவன் ஹெவியாக இருக்கான். பட் அஃப்கோர்ஸ் இங்கே 83,000 ப்ளஸ் இங்கே ஆட் ஆகிருக்கிறது வந்து இன்னொரு நெகட்டிவ் சைனை தான் கொடுக்குது மார்க்கெட். ஸோ அப்போ ஓவராலாக ட்ரெண்டாகவே இவங்க எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து 25,900 அப்படின்றது ஒரு ஜோனாவே மார்க்கெட் கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி தான் வச்சிருக்காங்க இந்த வாரத்துக்கே. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ப்ரீமியம் டிகேட் இதுவாக தான் இருக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். நமக்கு 25,900 அஃப்கோர்ஸ் கால் செல்லர் இருக்காங்க, 25,800 அஃப்கோர்ஸ் கால் செல்லர் இருக்காங்க, 25,700 அஃப்கோர்ஸ் கால் செல்லர் இருக்காங்க. பட் 600ல் வந்து பாருங்க, 25,600ல் இங்கே நமக்கு எவ்வளோ இருக்குங்க? 83,000, இங்கே 1,54,000. அப்போ which means அது ஒரு சப்போர்ட் ஜோனாக ஆக்ட் ஆகுது. 500 அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் ஜோனாக தான் ஆக்ட் ஆகும். இங்கே 46,000, இங்கே வந்து 1,84,000. ஓகேங்களா? அப்போ மார்க்கெட் இந்த இடத்துக்கு வந்துச்சுனாலே நமக்கு வந்து ஒரு பாசிபிள் ரெக்கவரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு கீழே க்ளோஸ் வச்சு இங்கே வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகாத வரைக்கும் நம்ம வந்து டவுன் சைடுக்கு எதிர்பார்க்கவும் கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஸ்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மண்டேவும் மார்க்கெட் இதுக்குள்ளே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கும். ஒருவேளை இது பிரேக் அவுட் ஆச்சுனாலும் அது சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதாவது இது எல்லாமே வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தானே தவிர கண்டிப்பாக அப்படின்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா based on open interest live மார்க்கெட்டில் என்ன வேணால் நடக்கலாம், நியூஸ் எப்படி வேணால் மாறலாம். ஸோ அதனால் நம்ம வந்து ஓகே பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு என்ட்ரி எடுத்தோம்னா மாட்டிப்போம், கீழே பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு என்ட்ரி எடுத்தோம்னா மாட்டிப்போம். அதனால் என்டையர் கேபிட்டலும் வாஷ் அவுட் ஆகிறதுக்கும் 100% சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பொறுமையாக ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ஓன் அனலிசிஸை பண்ணி ட்ரேட் எடுக்கிறது புத்திசாலித்தனம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ட்ரெண்ட். இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப் சைடு போகிறதுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி இருக்கும். இல்லைனா இந்த இடத்துக்கு கீழே போனால் தான் டவுன் சைட் போகிறதுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி இருக்கும். இதுக்குள்ளே மாட்டிக்கிச்சு அப்படின்னா ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லிக் கொள்கிறேன். அண்ட் 15 மினிட்ஸ் சாட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் போட்டிருக்காங்க. அகைன் அது ஒரு ரிஜெக்ஷன் ஏரியாவில் தான் இருக்கான். ஏன்னா இது பாருங்க, இந்த இடத்துல மல்டிபிள் டைம்ஸ் சப்போர்ட் எடுத்தது, அதுக்கு கீழே பிரேக் அவுட் ஆகி டவுன் ஆச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது. அப்போ ஓப்பனிங் இதுக்கு அபவ் ஓப்பன் ஆகணும், இதுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆகணும். அப்போ தான் ஃபர்தராக இந்த லெவலில் டெஸ்ட் பண்ணுவான். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணி அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த அனலைசஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோ லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயன். நன்றி, வணக்கம்.